வணக்கம் மக்களே, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம் மூணாவது நாள். அதிகாலையில் இன்றைக்கி மூணே காலுக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். மூணே காலுக்கு எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து வாசல் தொளிக்கலாம் அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டு வானத்தை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வாசல் தெளிக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே சரியான குளிர், நல்ல பனி இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் எந்திரிச்சிட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஸோ வாசல் தெளிச்சிட்டு கோலம் போ போடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் தான் சொ அடிக்கடி நம்ம வீடியோஸில் சொல்லுவேனே, எனக்கு ரங்கோலி கோலம் தான் தெரியும், புள்ளி வச்ச கோலம்லாம் தெரியாது அப்படிங்கிறதுக்காக என் மைண்டில் தோன்ற மாதிரி டிசைனில் ஏதாவது ஒரு கோலத்தை போட்டுருவேன். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தம் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் அதுக்கு வந்து தனித்தனியாக வீடியோ எடுத்து போடுவேங்க. ஏன்னா நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சத்துக்கு மேலே நிறைய வியூஸ், நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பேர் வந்து எனக்கு தனித்தனி வீடியோஸ்லலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட டவுட்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. எல்லாருடைய டவுட்ஸ் டவுட்ஸுமே நான் கிளியர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கோலம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு பூஜை ரூமில் தீபம் ஏற்றிட்டு பிரம்ம தீபம் ஏற்றிட்டாங்க. வீட்டில் வந்து எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வீடு வந்து அந்தளவுக்கு பெருசு பெரிய வீடு கிடையாதுங்க, எஸ்டேட் வீடு தான். ஸோ அதனால தான் நான் லைட்டெல்லாம் போடலை. அது மட்டும் இல்லாமல் காலையில் வந்து நான் வீட்டில் வந்து பத்தி பொருத்த மாட்டேங்க. ஒரே ரூமில் தான் நாங்கள் படுக்கிறதும் அந்த ரூம் தான். கொஞ்சம் சைடில் தான் பூஜை ரூம் வச்சுருக்கோம். ஸோ அதனால் பத்திலாம் பொருத்தினேன்னா எல்லாேருக்கும் தூங்கும் போது அவங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பத்தி பொருத்த மாட்டேன். சூடம் மட்டும் பொருத்தி சாமியை கும்பிடுவேன். ஸோ இந்த நெய் தீபம் போடுறதுனால அந்த நெய் பாருங்கள் எந்த அளவுக்கு உறைஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த பிரம்ம முகூர்த்தம் எவ்வளோ ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் அப்படிங்கிறத அந்த பிரம்ம தீபம் ஏற்றுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ அதுக்கடுத்து வேல் அபிஷேகம், மூணாவது நாள் வேல் அபிஷேகம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வேலுக்கு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணுறோம். அதுக்கப்புறமா சூடம் ஏற்றி தீபாராதனை காமிச்சிடணும். எனக்கு உண்மையிலே முருகப்பெருமான் அப்படின்னா வார்த்தைகளால் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு எனக்கு இஷ்டம். இப்போ வந்து சந்தன பவுடர் கலந்த தண்ணியால் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தீபம் காட்டுறேங்க. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகான்னு சொன்னாலே நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நம்மளை விட்டு விலகிரும். இப்போ வந்து தீபாராதனை காமிக்கிறேன். இந்த கந்த சஷ்டி கவசத்தை மொபைலில் போட்டுட்டு காதில் ஹெட்செட் வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் பாடிக்கிட்டே தான் நான் வேல் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து குங்குமம் அபிஷேகம் பண்ணிவிட்டு தீபாராதனை காமிச்சிக்கிறேங்க.
அதுக்கப்புறமா வேலுக்கு வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து வேலுக்கு வந்து நெய்வேத்தியம் வீட்டில் எதுவுமே பண்ணலை. ஸோ வெத்தலை பாக்கு வச்சுட்டு வீட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு, ஒரு மாதுளமும் ஒரு ஆரஞ்சு இருந்துச்சு. ஸோ அதை வச்சு வேலுக்கு தீபாராதனை காமிச்சிட்டு வேலை வந்து வணங்கிட்டேங்க. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, முருகனுக்கு அரகரோகரா. முருகப்பெருமானுடைய அருள் எனக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் முருகப்பெருமான் கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.